2 hour லேட்டாக குடிங்கன்னா உங்கள் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் காப்பாற்றிருக்க முடியாது. கன்ஃபார்மாக உங்கள் ஒய்ஃப் வந்து டெத் ஆயிடுவாங்க. அப்போ எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன டாக்டர் நீங்கள் சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னா. ஹாய் காய்,
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
இந்த video வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்லியிருந்தோம் எங்களுக்கு வந்து பேபி இருந்துச்சு, எங்களோட பேபி வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம், video போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த video தான் இது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி வந்து ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஆனால் அந்த மாதமும் நான் பீரியட்ஸும் ஆகிட்டேன். எப்படின்னா ஃபஸ்ட்டு 2 மந்த்தும் நான் பீரியட்ஸும் ஆனேன். அந்த 2 மந்த்தில் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்தேன். அது எப்படி அந்த பொண்ணு இப்படி சொல்லுதேன்னு யோசிக்காதீங்க, நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம், ஏன்னா அதுதான் உண்மை. எப்படின்னா அந்த 2 மந்த்து எப்படின்னா பீரியட்ஸ் ஆகிட்டு தான் இருந்தேன். இவர் சொன்னாங்க, நான் வந்து சும்மா வம்பிழுத்துட்டு இருந்தேன், எனக்கு வந்து வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக தெரியுது, நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இவங்களை வந்து வம்பிழுத்துட்டு இருந்தேன். அந்த டைமில் இவங்க சொன்னாங்க, சரி ஒரு கிட்டு வேணும்னு சும்மா செக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இருந்துட்டு அது எப்படி பாசிட்டிவாக வரும், நான் தான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், நெகட்டிவாக தான் வரும், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை செக் பண்ணால் இவருக்கு வந்து ஒரு இது தோண்டிகிட்டே இருந்திருக்கும் போல, சரி செக் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி ஓகே நீங்கள் வாங்கிட்டு வாங்க செக் பண்ணலான்னு சொல்லிட்டேன். அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் செக் பண்ண மாட்டேன், நெகட்டிவாக தான் வரும்னு சொல்லிட்டு நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன். அப்புறம் பார்த்தா அவங்க வந்து கோச்சிட்டு என்கிட்ட பேசவே இல்லை. சரி ஓகே மாமா கோச்சிட்டாங்களே, கோவமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூல் பண்ணணுமே சொல்லிட்டு நானும் போய் கிட்ட எடுத்துட்டு போய் செக் பண்ணிட்டு வந்து பார்த்தா பாசிட்டிவ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. இவங்ககிட்ட வந்து காட்டுறேன், இவங்களுக்கு அப்படி சிரிக்கிறாங்க, ஒரு ஹாப்பினஸ்ல ஒன்றுமே புரியல. ரெண்டு பேத்துக்கும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தோம் ரெண்டு பேருமே. சரி ஃபஸ்ட் அது எப்பறம் அப்புறம் தான் யோசிச்சோம், என்னடா 2 மாதம் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக பீரியட்ஸ் ஆனமே அப்புறம் எப்பறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்னு வருது, பாசிட்டிவ் வருதுன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு சரி ஓகே இன்னொரு கிட்டு வாங்கிட்டு வாங்க செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து செக் பண்ணோம். பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாசிட்டிவ்னு வந்துருச்சு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படி வருதுன்னு சொல்லிட்டு. டேட்டு எனக்கு தள்ளி போகலை. நான் ஃபஸ்ட்டு 2 மாதமும் நான் பீரியட்ஸும் ஆனேன், அப்புறம் எப்படா ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே எனக்கு புரியல, ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு. சரி ஓகே அந்த டைம் வந்து இதை பற்றி திங்க் பண்ணல, விட்டுட்டோம். சரி ஓகே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படினாலும் மேரேஜ் ஆகி வந்து எல்லாருக்குமே ப்ரெக்னென்ட்டு டைமுங்கிறப்ப அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம்தான்.
பெரிய பெரிய ஒரு சந்தோஷம்தான். ஸோ வந்து அப்புறம் வந்து எங்களோட ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணோம், இது மாதிரி வந்து கன்சீவாக இருக்கா அப்படின்னு. எல்லாமே வந்து சூப்பர் சொல்லி ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தோம். ஸோ அந்த ஹாப்பியாக இருந்த டைமில் தான் ஒரு பெரிய ஒரு இருந்தோம். பட் அந்த டைமில் ஒரு பெரிய ஒரு பூகம்பமே வந்து எங்களோட வாழ்க்கையில இருந்து விளாண்டுச்சு.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சரி இந்த கிட்டு வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பாசிட்டிவ் வந்துருச்சா, சரி ஓகே ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போயிட்டு செக் பண்ணால் ஆமாம் பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. பேபி ஃபார்ம் ஆகி வந்து 48 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, அதாவது 2 மந்த்துக்கு மேலே ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரிட்டர்ன் ஆனால் நான் 2 மந்த்துமே பீரியட்ஸ் ஆனேனே அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைம்மா அது வந்து இம்ப்ளடேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அவங்களுக்கு டாக்டருக்கு தெரியாத நமக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே கேஷ்லாம் வந்துட்டேன். சரி ஓகே நம்ம ப்ரெக்னென்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க, டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக அப்படியே வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து கால்குலேட் போட்டு பார்க்குறோம். இந்த டேட்டில் வந்து அப்படின்னா நம்ம வந்து நமக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆயிருக்கு, அப்போனா இந்த டேட்டில் டெலிவரி ஆயிரும், நமக்கு பேபி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே ஹாப்பினஸ் தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஃபேமிலி ஃபுல்லாக மொத்தமாக ஹாப்பியாக தான் இருந்தோம். அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் செக்கப் போனோம். தேர்ட் செக்கப் போயிட்டு பார்த்தப்ப பேபி என்ன வளர்ச்சியே இல்லை, ரொம்ப அப்படியே தான் இருக்குது அப்படின்னாங்க. பேபியே தெரியல, அந்தளவுக்கு வளர்ச்சியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வெயிட் பண்ணுங்க, பெரிய டாக்டர் வருவாங்க, அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு நாங்கள் வெயிட் பண்ணோம். அவங்களும் வந்து பார்த்துட்டு பேபி வந்து வளர்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றுமே புரியல. நீங்கள் வந்து பேபி வளர்ச்சி இல்லைன்னா அப்போ நான் சரி ஓகே நல்லா சாப்பிடணும்னு சொன்னாங்க டாக்டர். சரி ஓகே நான் நல்லா சாப்பிட்றோம், நெக்ஸ்ட் டைம் வாங்க பார்க்கலாம் பேபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போக சொல்லிட்டாங்க. சரி நாங்கள் வர வழியில் நிறையா ஃப்ரூட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, சரி பேபி வந்து இவங்க சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க நீ சாப்பிட்றது வந்து உனக்கு தான் கரெக்டாக இருக்குது, பேபிக்கு வந்து போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லவும் சரி ஓகே நம்ம சாப்பிட்றது நமக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்குது, நம்ம நல்லா சாப்பிட்ணும், அப்போ தான் நம்ம பேபி வந்து க்ரோத் ஆகும், நம்மளால் நம்ம பேபிக்கு வந்து எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நல்லா ஃப்ரூட் சாப்பிட்டேன். எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு எப்பப்போ தோணுதோ அப்பப்போலாம் இவங்க வந்து அந்த டைமில் வந்து என் கூடயே இருந்தனால நல்லா என்னை சாப்பிட வச்சுட்டே இருந்தாங்க. நானும் சாப்பிட்டு தான் இருந்தேன். சரி நம்மளால் நம்ம பேபிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது இல்லையா, அதனால் நான் வந்து நிறைய ஃப்ரூட் சாப்பிட்டேன். என்னாச்சுன்னா செக்கப் போயிட்டு வந்து ஒரு 3 நாள் தான் ஃப்ரூட் சாப்பிட்டேன். 3வது நாள் நைட்டு எனக்கு வந்து ஒரு செம்ம சிவியரான ஒரு பெயின். திடீர்னு நல்லா நைட்லாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு வந்து தூங்க வந்துட்டோம். இவங்க வந்து ரூம் லாக் பண்ண போயிட்டாங்க. நான் வந்து கீழே பெட்டில் வந்து படுத்துட்டேன். படுத்தோடனே அந்த பெயின் வந்துருச்சு. அந்த பெயினை நான் வந்து அவங்க டோரை லாக் பண்ணுறாங்க, அவங்க எப்படி சொல்கிறது என்னால் கூப்பிட்டு சொல்லவே முடியல. திடீர்னு ரொம்ப பெயின் வந்துருச்சு. அது எப்படி சொல்கிறது, டெலிவரி பெயின், லாஸ்ட்டில் டெலிவரி பெயின் வரும் பாரு, அந்த மாதிரி ஒரு பெயின். ஆனால் எனக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்து முடியிற ஸ்டேஜ். அப்போ தான் அந்த பெயின் வந்துச்சு. ஒன்றுமே எனக்கு புரியல. அவங்கள கூப்பிட்டு சொல்கிறேன், அவங்களும் ரொம்ப பயப்படுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வராங்க. எங்கள் அத்தை எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. என் அம்மா வந்துட்டாங்க. அம்மாவுக்கும் கால் பண்ணி வர சொல்லிட்டாங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்லாம் பக்கத்தில் தான். அவங்களும் சொன்னோடனே உடனே வந்துட்டாங்க. எல்லாருமே கூட தான் இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஹீட்னால வந்த பெயின் தான், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னாங்க. ஆனால் என்னோட பெயினை வந்து இவங்க மட்டும் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்கள்ட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன், அம்மா எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க. அது என்னால் சொல்ல முடியல. எப்படின்னா இவங்க எல்லாம் நினச்சாங்க ஹீட்னால வந்த பெயின், அது ஹீட்டுனால வர பெயின் எனக்கு தெரியும். நான் வந்து எப்படின்னா நான் நர்சிங் ஃபீல்டில் இருந்தனால இந்த பெயின் வந்து இதனால தான் வரும்னு.
ஆனால் நான் வந்து இருந்தது ஐக்கு தான் நான் படிச்சிருந்தேன். அதனால் நான் ஜென்ரலில் படிக்காதனால தான் எனக்கு இதை பற்றி தெரியல. இருந்தாலும் இவ்வளோ சிவியராக த்ரீ மந்த்லேயே பெயின் வரவே வராதுன்னு சொல்லிட்டு நான் இவர்கிட்ட சொல்கிறேன், மாமா எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, என்னை கூட்டிகிட்டு போங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இவங்க யாருக்குமே புரியலன்னு இவர் மட்டும்தான் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு. மற்றவங்க எல்லாருமே வந்து இவ இந்த வலியை கூட தாங்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிலாம் வந்து அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நெக்ஸ்ட் டே வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக சொன்னாங்க வீட்டில் எல்லாருமே. சரி நாங்கள் 2 பேர் தான் அப்பயும் போனோம். சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அந்த டைம் வந்து எல்லாம் இவங்க சாப்பிட சொன்னாங்க. எனக்கு சாப்பிட்றது கூட மனசு இல்லை. ஏன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே அந்த பெயின் இருந்துச்சு. தூங்கவே இல்லை இவங்க. தூங்கவே இல்லை மாமா, நீங்கள் தூங்கு மாமா தூங்குமா, நீ இப்படி வலியில் இருக்கேன் நான் எப்படிடா தூங்குவேன், தூங்கவே இல்லை. இவங்க என் கூட உட்காந்து தண்ணி எனக்கு எப்படி சொல்கிறது, தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குது, ஆனால் என்னால் எந்திரிச்சு குடிக்க முடியல. அந்த ஸ்டேஜில் நான் இருந்தேன். தண்ணி நான் கேட்குறப்பெல்லாம் என்னை அப்படியே படுக்க வச்சு ஒரு பேஷண்ட்டுக்கு ஊற்றுற மாதிரி, ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி என்னை அந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் வேறு யாராவது மேரேஜ் பண்ணியிருந்தா இந்த மாதிரி பார்த்துக்கோங்களான்னு எனக்கு தெரியல. என்னை அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க உண்மையை சொல்லணும்னா. அப்புறம் பார்த்தா காலையில் ரொம்ப நான் சேடாக இருந்தேன். எனக்கு தோணிடுச்சு, சரி நமக்கே இந்த மாதிரி பெயினாக இருக்கே, நம்ம பேபிக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு எனக்கு தோணிடுச்சு. ஆனால் வந்து இவ வந்து இவ்வளோ சோகமாக இருக்காளேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறாங்க. அது வந்து என்னை சிரிக்க வைக்க ரொம்ப ட்ரை பண்ணாங்க. நான் வந்து இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சிரிக்க கூட இல்லை எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மனசில், ஏன்னா அந்த வலி வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு, ஏதோ நம்ம பேபிக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சேடாக இருந்தேன். அப்புறம் மட்டும் சரின்ட்டு டாக்டர்கிட்ட போயிட்டோம். நாங்கள் எப்பவும் ரெகுலராக பார்க்குற டாக்டர் தான். அவங்கள்ட்ட போயிட்டு ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, எப்படி சொல்கிறது, பேபி வந்து என்னாச்சுன்னு தெரியல, நான் ஸ்கேன் பண்ணி பார்த்தேன் எதுவுமே தெரியல, நான் ஜிஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணுறேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்தோன்னே அப்புறம் அங்கே இருந்துட்டு நாங்கள் 2 பேரும் ஜிஹெச் போனோம். நாங்கள் 2 பேர் மட்டும் தான் போயிருந்தோம். கூட வந்து சிஸ்டர் வந்திருந்தாங்க, என்னோடய சிஸ்டர் வந்தாங்க. அங்கே போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து அந்த டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அந்த ரூம்குள்ளே வந்து இவரை அலோவ் பண்ணல, இவர் வந்து வெளியே தான் நின்றுட்டு இருந்தார். அதனால் எப்படி சொல்கிறது, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. ஏய் இங்கே பாருடி வந்து ஃபெல்லோபியன் டியூப்ல ரப்சர் ஆயிடுச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. எனக்கு லைட்டாக புரிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம பேபிக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு. அது என்னன்னு தெளிவாக எனக்கு தெரியல. அப்புறமா தான் அப்புறம் என்னை இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த டைமில் நான் அவர் கூட தான் இருந்தேன். போய் இந்த பொண்ணை நிற்க வச்சுட்டு போய் படுக்க வைங்கன்னு சொல்லவும் எனக்கு டக்குன்னு ஆயிடுச்சு. என்னை போய் படுக்க வச்சிட்டாங்க உள்ள. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட தான் டாக்டர் பேசிகிட்டு இருந்தாங்க.
டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வர சொன்னாங்க அப்படிங்கும்போது சரி நான் போனேன். அவங்க ஒய்ஃபுக்கு என்னாச்சு, உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. தெரியல டாக்டர், நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் தான் பார்த்தோம், பேபி எங்கே இருக்குன்னு தெரியல, ஸோ அதனால் வந்து ஜிஹெச்சுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன், நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது இல்லாமல் அவருக்கு வந்து திடீர்னு நைட் வந்து ரொம்ப சிவியராக வந்து பெயின் வந்துச்சு அப்படின்னா, அந்த பெயின் எதுக்கு வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, எங்களுக்கு டாக்டர் தெரியும், ஆனால் அவங்க வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலை. அவங்க வந்து டேரக்டாக வந்து ஜிஹெச் போகணும்னு சொல்லி அவங்க எங்கே அனுப்பிச்சாங்கன்னா, ஓகே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பேபி உங்கள் ஒய்ஃப் வந்து உயிருக்கு வந்து ரொம்ப போராடுற ஸ்டேஜ், ஏன்னா லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு. எஸ், உங்கள் ஒய்ஃப் வந்து நீங்கள் இன்னும் ஒரு ஒரு 1 hour 2 hour லேட்டாக குடிங்கன்னா உங்கள் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் காப்பாற்றிருக்க முடியாது, கன்ஃபார்மாக உங்கள் ஒய்ஃப் வந்து டெத் ஆயிடுறாங்க. அப்போ எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன டாக்டர் நீங்கள் சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னா, உங்கள் பேபி வந்து டியூப் கர்ப்பப்பையில் உண்டாகாமல் டியூப்பில் உண்டாகி டியூப் வந்து வெடிச்சிருச்சு வந்து. ஸோ வந்து நேற்று நைட்டே வந்து அந்த டியூப் வந்து ரப்சர் ஆயிடுச்சு. அதில் வந்து
வெடிச்சிருச்சு. எப்படி சொல்றதுன்னா, கர்ப்பப்பையில வந்து 2 டியூப் இருக்கும், அதாவது கர்ப்ப குழாயின்னு சொல்லுவாங்க. ஒரு கர்ப்பப்பையில 2 கர்ப்ப குழாய் அது இருக்கும். எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு சைடு கர்ப்ப குழாயில வந்து கரு வந்து பதிஞ்சிச்சு, பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால தான் வந்து இந்த சைடு இருக்க டியூப்ல வந்து வந்து ப்ளீடிங் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனால தான் நான் வந்து 2 மந்த் பீரியட்ஸ் ஆயிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு இந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணப்போ பார்த்துட்டு முதல்ல சொல்லியிருக்கிறது வந்து என்னன்னா, பேபி வந்து எங்கே ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கணும். ஃபஸ்ட்டு தப்பு அவங்களோட தான். அவங்க மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா என் குழந்தைய வந்து எடுத்துகிட்டு போய் ஒன்று கர்ப்பப்பையில் வச்சிருக்கலாம், இல்லைன்னா அதை வைக்க முடியாது அப்படின்னா இன்ஜெக்ஷன் போட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். என்னை இந்த அளவுக்கு ஒரு வலியை உண்டாக்கி கடைசியில் கட் பண்ணி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு குழந்தைய எடுக்கிற இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு டியூப் எடுக்கிற அளவுக்கு, டியூபோடு அந்த குழந்தையும் எடுக்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எல்லா தப்பும் அந்த டாக்டர் மேலே தான் உண்மையிலே சொல்லணும்னா. அவங்க யாருன்னு வந்து நாங்கள் வந்து இதில் மென்ஷன் பண்ண விரும்பல, விட்டுட்டோம்.
நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. முட்டாச்சு மீன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வச்சிருந்த ப்ரூஃபெல்லாம் எப்படி தான் காணாமல் போச்சுன்னு தெரியல. ஸோ அதை நாங்கள் வந்து சொல்கிறோம்.
எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 3 செக்கப் போய் அந்த டாக்டரும் வந்து டியூப்ல தான் குழந்தை இருக்குன்னு சொல்லலை, அவங்க கிட்ட பார்த்த ரிப்போர்ட்டு ஒரு நோட்டு எதுவுமே இல்லை. அதுவும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆனால் வந்து கவர்மெண்ட்டை நம்பாம தான் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் நம்பாம வந்து சரியாக பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரைவேட்டை நம்பி போகிறது. பட் ப்ரைவேட்லேயே வந்து நான் வந்து எல்லா ப்ரைவேட்டும் வந்து தப்பு சொல்ல கிடையாது. பர்டிகுலர் இந்த ஒரு ஹாஸ்பிட்டல், ஆனால் அந்த அளவு நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஏன்னா வந்து இந்த லைஃப்பில் வந்து ஒரு பெரிய இது சங்கடத்தை வந்து உண்டாக்கிடுச்சு. ஸோ வந்து அதை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. நான் வந்து எல்லா ப்ரைவேட்டும் வந்து தப்பு சொல்ல, பட் வந்து ஆனால் வந்து என்னென்னா டாக்டர் வந்து சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட் டைம் வந்து செக்கப் பண்ணப்போ வந்து பேபி வந்து கர்ப்பப்பையில தான் உண்டாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க சொல்ல வந்து டேரக்டர் வந்து எங்கள்கிட்ட வந்து சொன்னது பேபி நல்லா இருக்குது, பட் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். நாங்கள் அதுக்கப்புறம் தான் நிறைய சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணி கடைசியில் வந்து
ரொம்ப சாப்பிடவும் தான் தேவையில்லாம பேபி உள்ளே வெடிச்சிருச்சு. வெடிச்சு டியூப்பும் வெடிச்சு டியூப் வழியா ப்ளீட் ஆகவே நைட்லேயே ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
உள்ளே.
ஆகி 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 ஒரு ப்ளீடிங் வந்து அது கெட்ட ரத்தம் அப்படின்னா அது வெளியில வரணும், உள்ளே போணுச்சு நல்ல ரத்தத்துல கலந்துச்சுன்னா வந்து அவ்வளோதான்.
ஸோ அதுக்கப்புறம் ஜிஹெச் டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஓகே வந்து உங்கள் ஒய்ஃபை வந்து உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படி இல்லைன்னா வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து பழைக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கள வர சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து என் வீட்டிலேருந்து குளித்தலை ஜிஹெச்னு ஒரு 24 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ இங்கேருந்து அவங்க வரங்காட்டி வந்து ரொம்ப லேட்டாகும், 1 hour ஆச்சு ஆகும். இல்லை நீங்கள் எதா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்கள், நான் எதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் தான் சொல்லுவாங்க. உடனே உங்கள் ஒய்ஃப் வந்து உடனே அப்படின்னு சொன்னால் சரி பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இது எந்த இதுவுமே சொல்ல, ஏன்னா வந்து எனக்கு வந்து என் ஒய்ஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் வந்து உடனே நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொன்னது. ஸோ ஆனால் வந்து இங்கே வந்து குளித்தலையில் வந்து நாங்கள் இங்கே வந்து பண்ண மாட்டோம், இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்னால உடனே நீங்கள் வந்து திருச்சி கூட்டி போங்க, இல்லைன்னா கரூர் கூட்டி போங்க அப்படின்னா, எனக்கு வந்து திருச்சி இருந்த பக்கம்னால நீங்கள் திருச்சிக்கே எனக்கு கொடுங்க அப்படின்னா உடனே ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இவங்களை உள்ளே கூட்டி போய் யூடியூப் இது மாதிரிலாம் போட்டு படுக்க வச்சுருந்தாங்க.
இவங்க உள்ளே வந்தாங்க.
அப்புறம்
அவங்ககிட்ட நான் எனக்கு என்னாச்சு மாமா, ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் இவங்க அழுதுருக்காங்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. எதனால அழுதுருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நானும் கேட்டுகிட்டே இருக்கேன். அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியே அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, ஒன்றுமே புரியல ரொம்ப.
எஸ், ஆனால் வந்து இவளே வந்து கொஞ்சம் வந்து அன்கண்டிஷனாக இருக்கா. அந்த டைம் வந்து உனக்கு இதெல்லாம் ஆச்சுன்னு சொல்லி இவ வந்து மனசு விட்டுறக்கூடாது. ஏன்னா இவ வந்து பேபி பேபின்னு சொல்லியிருந்தேன். மனசு விட்டா இன்னும் வந்து ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ள பயம். இவள்கிட்ட பேசுறது, அதுக்கப்புறம் வெளியில் பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப தாங்க முடியாமல் வெளியே போயிட்டு ரொம்ப நேரம் அழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து இவள்கிட்ட வந்து பேசுறது இதே மாதிரி இருந்தேன். இப்போ திடீர்னு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஏற்றிக்கிட்டு அப்போ இங்கேருந்து நேராக திருச்சி ஜிஹெச்சுக்கு போனோம். ஜிஹெச் போனால் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுங்க. உடனே வந்து டாக்டர் அங்கே இருக்கவங்களாம் தங்கமானவங்க, டக்குன்னு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலுங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணுவோம். டக்குன்னு உள்ளே கூட்டி போய் சிசேரியன் எல்லாம் பண்ணி இந்த டியூப்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ டியூப்பெல்லாம் ரிமூவ் பண்ணி
இப்போ நார்மலாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுப்பாங்க. எனக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஆனால் குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஐசியூவில் வச்சுருந்தாங்க. அப்புறம் போய் டாக்டர் கேட்டேன், டாக்டர் நான் போய் அவன் ஒய்ஃபை பார்க்கலாமா அப்படின்னு. ஸோ இது வந்து ஐசியூ, இங்கே வந்து யாரும் வந்து அலோடு கிடையாதுப்பா, நீ வந்து உள்ளே போகக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக வந்து பேபி இப்போ தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாம் கொஞ்சம் இதாக இருப்பாங்க, நீ உள்ளே போகக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு இவன் வந்து எங்கள் சித்திகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் மாமாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் ஸோ வந்து நான் என்ன சொல்லுவேன்னு எனக்கு தாங்க முடியல. அதனால நான் போகணும் போகணும். டாக்டர் வந்து 2-3 டைம் கேட்கும், ஒரு டைம் 2-3 டைம் எனக்கு திட்டாங்க. திட்டினதெல்லாம் நான் வந்து அதை வந்து பெருசாக எடுக்கல. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து என் ஒய்ஃபை பார்த்தே ஆகணும், உடனே பார்த்து ஆகணும்னு போய் கேட்கும். சரி ஓகே ஒரு 5 மினிட்ஸ் தரேன். அவங்க பெரிய டாக்டர் வந்து ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, அவங்க வரங்காட்டி பார்த்துட்டு வெளியே வந்துடணும். ஓகே டாக்டர்னா இப்போ உள்ளே போய் பார்த்தோன்னே எப்படி சொல்கிறது, மாமா என்னால் முடியல, ரொம்ப பெயினாக இருக்குது, எனக்கு ஏதாச்சும் எனக்கு பெயின் கில்லர் போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவ கதை கேட்டுக்கிட்டே இருக்கா. என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அப்புறம் உடனே டாக்டர்கிட்ட போய் டாக்டர் ரொம்ப பெயின் இருக்குன்னு சொல்கிறாங்க, பெயின் கில்லர் போட்டு விடுங்க அப்படிங்க. தம்பி நீ வந்து இப்போ வந்து <clears throat> ஒய்ஃபுன்னு தான் இது மாதிரி பேசுகிறேன், பட் எல்லாத்துக்கும் வந்து இது மாதிரி தான் இருக்கும், கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் சரியாக போயிடும் அப்படின்னாங்க. இல்லை டாக்டர் பெயின் கில்லர் தம்பி உடனே பெயின் கில்லர் நம்ம போடக்கூடாது, பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெயின் கில்லர் போடணும். இவன் வந்து
எனக்கு வந்து எதுவுமே தெரியல. ஜிஏ கொடுத்து பண்ணாங்க, ஏஜ் கம்மி, ஜிஏ லாங் டைம் ப்ரொசீஜர் அப்படிங்கிறனால ஜிஏ கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக மயங்கி இருக்க மாதிரி. மற்றவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடி ஸ்பைனலில் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு பண்ணுவாங்க. எனக்கு அது மாதிரிலாம் பண்ணல. என்ன பண்ணாங்க, ஜிஏ ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. ஜிஏன்னு கொடுக்குறங்கிறப்ப உடம்பு வந்து மறுத்து போகாது, நான் மயக்க நிலைக்கு போயிடுவேன். திடீர்னு எனக்கு வந்து அந்த ஜிஏ எடுக்கிறாங்க, சூச்சரையும் கட் பண்ணுறாங்க, டப்புன்னு சத்தம் கேட்குது. எனக்கு எல்லாமே அப்படியே ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா தெரியுது. ஆனால் நான் அந்த டைமில் நான் வந்து கேட்டேன், அம்மா எனக்கு மாமாவை பார்க்கணும், எனக்கு நான் வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நான் மாமாவை பார்க்கணும் அப்படின்னு கேட்டேன்.
பார்க்க முடியல,
ஆமாம், கரெக்டாக ஆப்ரேஷன் அந்த உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. ஃபோன் பண்ணி அப்போதைக்கு அவள்கிட்ட வந்து நான் அவள்கிட்ட வந்து அழுகவே இல்லை, கொஞ்சம் தைரியமாக இருக்க மாதிரியே போய் அவள்கிட்ட பேசினேன்.
பேசினேன்.
அவள் மாமா அப்படின்னு சொன்னோன்னே என்னால் சுத்தம் முடியல. இவளுக்கு முன்னாடியே வந்து அழுதுகிட்டுக்கும் வீட்டில் இருக்கவங்களும் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஏன் வந்து மனசு விட்டே படுறா, அந்த பொண்ணுங்க தைரியத்தை சொல்லு, தைரியத்தை சொல்லி அனுப்பிச்சி விடு அப்படின்னு. சரி சொல்லிட்டு உனக்கு ஒன்றுமே ஆகாது, உனக்காக நான் வெளியில் நான் காத்துட்டு இருக்கேன், நீ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். சரி சொல்லிட்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வந்து போட்டு அப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து கொஞ்சம் வந்து க்யூராக இருந்தாங்க, கொஞ்சம் ரெக்கவர் ஆகி எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் போய் இவங்கள்ட்ட கேட்டேன். நான் நேற்று வந்து உன்னை பார்த்தனே, உனக்கு ஞாபகம் இருக்காடா அப்படின்னு. இல்லை மாமா, எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை அப்படின்னு. இது மாதிரி வந்து ரொம்ப பெயினாக இருக்குது, எனக்கு பெயின் கில்லர் போட சொல்லுங்கன்னு சொல்லி நீ கத்திக்கிட்டே இருந்தேன். நான் டாக்டர்கிட்ட வந்து சொன்னேன், அவங்க வந்து போட கிடையாது. ஆனால் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸுக்கு அப்புறம் தான் வந்து உனக்கு பெயின் கில்லரே போட்டு இதான் நாங்கள் அப்படின்னு சொல்லி பெயின் கில்லர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த சூச்சர் போட்டாங்க பார்த்தீங்களா, அது வந்து உள்ளேயே வந்து கரையிற டைப் போட்டு வச்சுருந்தாங்க.
அப்சர்வபிள் சூச்சர் அது என்ன பண்ணாங்கன்னா, என்ன என்னோட டிஸ்சார்ஜ் சம்மரி நோட்டில் என்ன எழுதிருந்தாங்கன்னா, சூச்சரை பிரிக்கணும்னு தான் போட்டுனாங்களே தவிர சூச்சரை கட் பண்ணணும்னு போடல.
அப்சர்வ் பண்ணுவாங்க. அங்கேயே வந்து
நாங்கள் என்ன பண்ணுவோம், எப்போதும் போல் 9 டேஸ் முடிஞ்சு ஜிஹெச், எங்கள் ஊர் ஜிஹெச்லேயே நாங்கள் பிரிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டோம். வந்துட்டு நாங்கள் அங்கே போனால் அந்த பொண்ணுங்க வந்து ட்ரைனிங் பொண்ணுங்கன்னு நினைக்கிறேன்.
ட்ரைனிங் பொண்ணுங்க எப்படின்னா ஜிஹெச்சில் கொண்டு வந்து கொடுக்கலாம், பட் ட்ரைனிங் பொண்ணுங்களை விட்டு சூச்சரை பிரிக்க சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சூச்சரை பார்த்துட்டு இது என்ன இது கரையிறதா இல்லை கட் பண்ணியிருக்குமா எதுவுமே தெரியல, அந்த பொண்ணுங்களுக்கு தெரியல.
கரையுமா கரையாதா அது கூட தெரியல.
அவங்க என்ன பண்ணாங்க, சரி கரை, ஆனால் வந்து உள்ளே வந்து அப்சர்வ் பண்ணுறது கரைஞ்சு போகிறது. இந்த பொண்ணுங்க நம்ம ரெண்டு சைடு வந்து இருக்கனால ஒரு சைடு ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு சைடு போட்டு ரொம்ப ஃபோர்ஸாக போட்டு இழுத்துட்டாங்க.
ஒரு சைடு கட் பண்ணிட்டு இழுக்கணும்னு சொல்லிட்டு
இழுத்தோன்னே நான் வெளியே
அவங்க இழுத்தாங்க. இவங்க வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. நானும் சரி, நான் வந்து நர்சிங் ஃபீல்டில் இருந்தாங்கன்னா ஒரு பெயினை வந்து நம்ம வந்து தாங்கிட்டாதான் அது வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு அந்த வழியிலேருந்து நம்ம அப்போ தான் வெளியில் வர முடியும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அந்த பொண்ணை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணுங்க, இன்னும் நான் படுத்துட்டு நான் பேஷண்ட் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுங்க, நல்லா இழுங்க நல்லா இழுங்க, அதெல்லாம் வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, இன்னொருத்தவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லிடுச்சு. அவங்க வந்தோடனே என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ப்ரெஸ் பண்ணி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சர்ஜரி பண்ண இடத்துல ஒரு 7 டேஸ் இருக்குமாம்மா, 7 டேஸ் 9 டேஸ் தான் இருக்கும். என்ன பண்ணாங்கன்னா போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப பெயின். அது வந்து ஏற்கனவே உள்ள பாதி மெல்ட்டான சூச்சரு, மெல்ட்டானதை போட்டு இழுக்கிறப்ப எந்த அளவுக்கு வலி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நான் வந்து கத்திக்கிட்டு அம்மா
இவ வந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த ரொம்ப ப்ரெஸ் பண்ணி பிடிச்சி இழுக்கும் உள்ளே கத்த ஆரம்பிச்சிட்டா. கத்த ஆரம்பிச்சா நான் வெளியில தான் நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு உள்ளே போகிறேன். உள்ளே போனால் நீங்கள் உள்ளே வரக்கூடாது, வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு என் ஒய்ஃப் கத்துறாங்க, சூச்சர் தானே பிரிக்க வந்தேன், எதுக்கு இப்படி கத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் வாக்குவாதம் மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அதெல்லாம் தெரியாது, நீ வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். சரி நான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்தேன். வெளியே வந்தானே இந்த உள்ள ரெண்டு சைடு முடிச்சு போட்டிருக்காங்க, அது உள்ளே போய் இங்கே ஸ்டக் ஆயிடுச்சான், நீங்கள் வந்து குளித்தலை கூட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் குளித்தலை ஜிஹெச் கூட்டி போங்க. அப்புறம் சரி உடனே வந்து உடனே கால் பண்ணிட்டோம்.
அங்கே போயிட்டு
உடனே எங்கள் அப்பா கால் பண்ணி இது மாதிரி சொல்லுவோம், ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார் எடுத்துகிட்டு வந்தார்.
கார் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
உடனே அங்கேருந்து மறுபடியும் நாங்கள் குளித்தலை ஜிஹெச்சுக்கு போனோம். குளித்தலை ஜிஹெச்சில் போனோடனே இது மாதிரி
நான் வந்து உள்ளே போகும்போது என்ன நினச்சேன்னா, இதே ஹாஸ்பிட்டல் தான் வந்து நான் வந்து செப்பல் ஃபஸ்ட் டைம் சர்ஜரிக்கு போகும்போது அதே ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி வரையும் போகணும்னு எனக்கு தெரியாது. நான் போய் செப்பலை கழட்டினேன் யதார்த்தமாக. அது எனக்கு அப்போ ஞாபகம் வந்துருச்சு, சூச்சர் பிரிக்க போவே இல்லை. இப்போ நம்ம செப்பலை கழட்டுவோம், திரும்ப வந்து நம்ம போடுமா இல்லை வேறு ஏதாச்சும் சர்ஜரிக்கு போயிடுவோமா, எனக்கு அதெல்லாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போய் படுத்தோன்னே அந்த அம்மா கேஷுவலாக வந்து இது வந்து கரெக்ட் சூச்சர், இதேமா இழுக்கிறீங்க வலிக்கலையான்னு சொல்லிட்டு 4 நாள் கேஷுவலாக கட் பண்ணிட்டு போயிடுச்சு. எனக்கு ஒரே ஹாப்பினஸ் தான். அது ரொம்ப thanks ma'am thanks ma'am சொல்லிட்டு ஒரே சிரிப்பு.
ஹாப்பினஸ். இதில் வந்து யாரை குறை சொல்கிறது என்னன்னு எதுவுமே தெரியல.
என்னன்னு தெரியல, எங்களோட டைமிங்கான்னு தெரியல. ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பு, எல்லா விஷயத்துலையும் கஷ்டப்படுறது நானும் இவர் மட்டும்தான். எங்களுக்கு தான் அடிமேல் அடி அடிமேல் அடி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் எங்கள் லைஃப்பில். இந்த கொஞ்ச நாள்லேயே இந்த மேரேஜ் நடந்தப்போ இவரும், இந்த மேரேஜ்க்கு அப்புறம் இவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார், நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னதான் நடந்தாலும் இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இப்போ சர்ஜரி பண்ணி 6 மந்த் ஆச்சு. வேறு ஹாஸ்பிட்டல் போனோம். அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இருக்கிறதே வந்து ஒரு டியூப் தான், அந்த ஒரு டியூப் வச்சு தான் நீ குழந்தை பெற்றுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பயம் விட்டுருச்சு. உனக்கு வந்து இதுக்கப்புறம் குழந்தை இல்லாமல் கூட இருக்கலாம், நீ நினச்சி அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தோம். உனக்கு பேபியே இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பேசிப்போம். ஆனால் அதெல்லாம் இவர் சொல்லுவார், அதெல்லாம் கண்டிப்பாக பேபி இருக்கும் பேபி இருக்கும்னு சொல்லுவார். இன்னொன்று என்னென்னா, இப்போ என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு கடைசி வரைக்கும் பேபியே இல்லைனாலும் நாங்கள் வந்து இதே மாதிரி தான், இதே மாதிரி இதே லவ்வோட லைஃப் லாங் இருந்துப்போம். எங்களுக்கு பேபி இல்லை அப்படின்னா நாங்கள் நினைக்கவே மாட்டோம் கண்டிப்பாக.